Scene போடுற சீன் போடுற சீன் போடுற இதை. Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தடுப்பூசி போட போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான். ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தோம். இந்த தடவை சி ரீல்ஸ் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தேன். இது வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இப்போதான் எந்திரிச்சு குளிச்சிருக்கோம்.
பிளாக் பண்ணலாம்.
மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாச்சு. பத்தரை மணிக்கு நம்ம அங்கே இருக்கணும். ஸோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். என்னென்ன மார்னிங் ஃபுட் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டீ தட்டி விட்டுரு போகிறேன்.
ம் உட்காரு.
ஆமாம்,
உட்காந்தா டீ
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக மாற்றிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சுண்டலும் முட்டையும் சாப்பிட்றது. என்ன ரீசெண்டாக ஒரு டூ டேஸாக.
ரீசெண்டாக மாற்றிருக்கியா?
ஏன்னா வந்து காலையில் மோஸ்ட்லி சாப்பிட்றதே இல்லை. லேட்டாக தான் எந்திரிப்பேன், லேட்டாக தான் சாப்பிடுவேன். நைட்லாம் தூக்கம் இல்லாதங்காட்டி. ஸோ இன்றைக்கி வந்து நேற்றும் இன்றைக்கும் மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக சாப்பிட்லாம் இனிமேல். ஏன்னா டாக்டர் வந்து நிறையா கம்ப்ளைண்ட் சொன்னாங்க, வெயிட் ஏறல, நீங்கள் வெயிட் ஏறினா தான் குழந்தை ஏறும் அப்படி இப்படின்னு சொல்லி ப்ரோட்டீன் பவுடர்லாம் எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அந்த ப்ரோட்டீன் பவுடர் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஒமட்டிட்டு வருது வெளியே. அதனால அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி அப்படியே வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தான் குடிச்சிருப்பேன், அதை அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து முட்டையும் சுண்டலும் வந்து ரெகுலராக எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. தினமும் முட்டையும் சுண்டலும் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதனால நேற்று வந்து ஒயிட் சுண்டலும் முட்டையும் எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு வந்து கருப்பு சுண்டல். ஸோ இதுதான் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட். இன்னைக்கு வந்து டீ அஸ்வினுக்கு வச்சங்காட்டி எனக்கு டீ. இதை குடிச்சிட்டு தான் இன்னைக்கு போக போகிறோம் தடுப்பூசி போட. போன தடவை பார்த்தீங்கன்னா நர்ஸ் வந்து நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த ஆர்சிஹெச் கா இது கொடுக்கும் போதே சொல்லியிருந்தாங்க ஃபோட்டோ மட்டும் ஒட்டிக்கோங்கன்னு. போன தடவை தடுப்பூசி போடணும்னு ஞாபகமே இல்லை. எப்போ அப்போ மட்டும் தான் எடுத்து பார்க்கறது, அதுக்கப்புறம் எடுத்து பார்க்க மாட்டோம்ல. ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி போனால் மட்டும் தான் அதை எடுத்து பார்க்கறது. ஆனால் போன தடவை பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஃபோட்டோ ஒட்டாமே போயிட்டேன். ஸோ இந்த தடவை இந்த தடவை மறக்கக்கூடாது அப்படிங்காட்டி ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு போகும்போது இந்த ஃபெஃபி ஸ்டிக் ஒன்று வாங்கி ஃபோட்டோ ஒட்டிட்டு தான் போகணும். அப்புறம் வந்து இன்னொரு விஷயத்த வந்து நாங்கள் சொல்ல மறந்துட்டோம். எங்கள் அம்மா வந்து எங்கள் கூட வந்துட்டாங்க.
ம் ம்.
ஆமாம், வீட் அங்கே தனியாக தானே இருந்தாங்க. பாட்டி வீடு, அம்மா வீடுனா தனி அப்படிதான் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபிஃப்த்து மந்த்து மேலே ஆயிடுச்சு. நான் சாப்பிட்றது இல்லை, நான் ரொம்ப வீக்காக இருக்கேன் அப்படின்றங்காட்டி வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து வந்துட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட கட்டில் அவங்களோட லக்கேஜ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அவங்க வந்து இங்கே தான் இருப்பாங்க. இப்போன்னு இல்லை, எப்பவுமே நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா மேடம் வந்து திடீர்னு அம்மா பொண்ணு பாசம் பையன் பாசம்லாம் வந்துச்சுன்னா கிளம்பிடுவாங்க.
என்ன சொல்லிட்டு அவங்க எல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க.
என்னடா ஆக்சிடென்ட் ஆன கார்லேருந்து கேர்பேஜ் வெளில வந்த மாதிரி.
எங்க அம்மாவுக்கு வந்து எப்பவுமே அந்த கேம்ல இன்ட்ரெஸ்ட். ஸோ கேம் விளையாட
கேம் இல்லை, இது பட்டர்ஃப்ளை அழகா. அதுவும் இப்போ சார்ஜ் போட்டு ஃபோன் நோண்டாதீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் வரும். நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது.
நைட்டு மேடம் நாலு மணிக்கு தான் தூங்குவாங்க. நாலு அஞ்சு மணி ஆயிரும் தூங்குறதுக்கு.
வயசாயிட்டாலே இந்த ஒரு பிரச்சனை போல தூக்கம்.
ஃபர்ஸ்ட்ல எங்க அம்மா ஃபோன் நோண்டி நான் பார்த்ததே இல்லை.
இப்போ ஃபோன் நோண்டாமல் பார்த்ததே இல்லை.
சீரியஸா இப்போ ரெண்டு மூணு வருஷமா ஃபோன் நோண்டாம நான் பார்த்ததே இல்லை. அப்படி இருக்கு.
எப்படி சீரியஸாக இருக்குது.
பாருங்க பாருங்க கேம்.
இது என்ன கேம்? என்ன கேமு?
ம் பெயிண்ட் பெயிண்ட் பெயிண்ட்
ஏதோ பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த பட்டாம்பூச்சிக்கெல்லாம் இப்போ பெயிண்ட் அடித்தாதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
அது எப்படி ஒரு மூணு வருஷமா பட்டாம்பூச்சி பெயிண்ட் அடிக்கிற சலிச்சே போல அவங்க.
பட்டாம்பூச்சிக்கு பெயிண்ட் அடிக்கிற விதமாக அது பெயிண்டிங்கன்னா அப்படி பிடிக்கும்.
அப்படி
இங்க கடையில வந்து ஃபெவிஸ்டிக் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். ஃபெவிஸ்டிக் வந்து இல்லையா. ஃபெவிக்யூக் வாங்கிட்டு வரட்டான்னு கேட்குறான். ஃபெவிக்யூக் வந்து ரொம்ப அந்த பிஞ்சு வர பொருள், அதுக்கு ஒட்டுறது. திருப்பி அந்த போட்டோவை எடுத்தோம் மாத்துறோம் அப்படின்னா வந்து அதோட பிஞ்சுக்கும், அது இல்லாம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த கம்மு. ஸோ கம் வாங்கிட்டு வர சொன்னா இன்னும் பேசிட்டு இருக்கான். அங்க வேற டைம் ஆயிடுச்சு. மணி பத்தரை மணிக்கு வரோம்னா இங்கவே மணி பத்தரை ஆயிடுச்சு. நம்ம தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீடியோஸ் வருது. மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஒரு வீடியோவா தான் போட்டுட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் போட ட்ரை பண்றேன்னா என்னால சொல்ல முடியும். ஏன்னா இந்த சேனலையும் மெயின்டைன் பண்ணிட்டு அந்த சேனல் எப்பவும் சொல்றதுதான், அந்த சேனலையும் மெயின்டைன் பண்ணிட்டு இந்த சேனலையும் என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. மோஸ்ட்லி கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமா போட ட்ரை பண்றேன். ஃபைவ் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம அடிக்க போறோம். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், இப்போ வந்து ஃபைவ் லேக்ஸ் வரப்போகுது. இந்த சேனல் நான் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் தான் ஃபுல்லாவே இது பண்ணி நான் தான் ஒவ்வொரு வீடியோஸும் ஃபர்ஸ்ட்லேருந்து போட்டது. ஸோ திடீர்னு ஒரு நம்ம ரன் பண்ண சொல்ல ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிடைச்சிச்சா இல்லையா கம்மா?
இதான் இருக்கு, கம்மு தான் இருக்கு
சரி ஹேண்ட்பேக் எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு.
கம்மு ஒட்டுறது பெருசு இல்லை, அது ஒரு மாதிரி இதா போகுது.
அதாவது லைட்டாக வச்சு ஃபுல்லாகவே இது பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாக கம்மு வச்சுன்னா அதை வச்சோடனே சைடில் பிதுக்கிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒட்டக்கூடாது.
உம் பெப்பிஸ்டிக்னா அழகா ஒட்டிக்கும். அந்த போட்டோலாம் ஒட்டுறது தான் பெப்பிஸ்டிக். கொடுங்க கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளோதான். ஒரு ஒரு பாயிண்ட் வச்சாலே போதும் சாமி. நீ ஏன் சாமி இவ்வளோ வைக்கிற?
கரெக்டா?
ஃபோட்டோ தலையில வச்சு ஒட்டிக்காத.
ஆமா.
காட்டுங்க காட்டுங்க, நம்பரோட காட்டுங்க. ஓகே, ஒட்டியாச்சு. இந்த ஃபோட்டோ எடுத்து கொடுத்தது யாரு?
அஸ்வின்
நான் தான். ஃபோட்டோ எடுத்து கொடுத்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் இதை ஒட்டு என்னது இது போட்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டு என்னுடைய கைவண்ணம் லவ் பண்ணும்போது அதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய கைவண்ணம் தான்.
லவ் பண்ணும்போது இந்த போட்டோ தான், இந்த போட்டோ தான் வச்சிருக்கேன். அப்புறம் இப்போ வரைக்கும் எந்த எந்த ஃபார்ம்ல இருந்தாலும்.
எஸ், என் காலேஜோட ஐடி கார்டே நம்மளது தான்.
காலேஜோட ஐடி கார்டும் அஸ்வின் எடுத்து கொடுத்த போட்டோ தான் எல்லாமே.
ம் கூட்டம் அதிகமாக இருக்குங்கிற மறுபடியும் வரும்.
ம். அவ்வளோதான். ஸ்ட்ராங் ஆகி.
அவ்வளவுதான்.
ஏன்
வலி, இந்த வலி போன தடவை கூட இவ்வளவு வலிக்கல.
சரியா போயிரும்.
நான் நினைச்சு வெயிட் பண்ணுவாங்க பொறுமையா குத்துவாங்க, சொரக்குன்னு குத்திட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி போன தடவை
இல்லை, போன தடவை இருங்க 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 அந்த மாதிரி நடந்துச்சுல்ல, அப்படி நடந்ததுனால இந்த தடவை வந்து ஓகே நீ நீ வேற கரெக்டாக இருந்தியா, ஒன்றும் பயப்படல, குத்துங்க அப்படிங்க ஆ, குத்துங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தியா, அதனால அவங்களும் கரெக்டாக குத்திட்டாங்க.
அப்படி சொல்லிட்டே இருந்தேன். பயப்படாத.
பரவாயில்ல, வெல் டன் சாரு, இப்படிதான் இருக்கணும் தைரியமா.
அஸ்வின் செம்ம வலி அஸ்வின், சீரியஸா செம்மையா வலிக்குது, ஏனே தெரியல. பின்னாடி குத்துற ஊசி கூட வலிக்காதுங்க, குத்துற ஊசி வலிக்குது. இந்த தடவை வந்து பயப்படக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கோம் எல்லாரும் தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டே தான் போனேன். இருந்தாலும் அந்த வலியில லைட்டா கத்தல, வாயை பொத்திக்கிட்டேன், லைட்டா எக்ஸ்பிரஷன் மட்டும் கொஞ்சம் வெளியே வந்திருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து அது கூட வராத மாதிரி பாத்துக்கிறேன். ஆனா இருந்தாலும் அந்த ஊசி குத்தும் போது அந்த ஃபீலிங் வந்துருது.
ஏற முடியுமா?
இதே மாதிரி போன தடவை வீடியோல தடுப்பூசி போட்டதுக்கு நிறைய பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அது இல்லாம நிறைய பேர் இருந்தாக்கா நானும் உங்களை மாதிரி தான்க்கா, எனக்கு அந்த ஊசி வலி மட்டும் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. ஸோ பேட் கமெண்ட் பண்ணவங்களுக்காக மட்டும்தான் இப்ப நான் பேசுறது. ஏன்னா சில பேர்னால வலி தாங்க முடியும், சில பேர் ரொம்ப போல்டா இருப்பீங்க இந்த விஷயத்துல எல்லாம். ஆனா சில பேர்னால அது முடியாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து ஊசி பக்கம் அவ்வளவு போகாம அந்த ஊசினாலே பயம். அஸ்வினுக்கே ஊசினா பயம்தான்.
இருப்பாங்க. இப்பதான் இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுல அந்த ஊசிங்கிற பயத்தை கொஞ்சம் போக்கிட்டேன்.
ஆனா அந்த ஊசி கிட்ட வரும்போது யாருக்கா இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்கும். அதை வந்து சில பேர் வந்து வெளியே காட்ட மாட்டாங்க, சில பேர் காட் ஆஹ் அந்த மாதிரிதான்.
எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, சில பேர் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. அது என்னதான் ஊசிக்கே பயம் இல்லைனாலும் பாம்புக்கு சில பேர் பயந்தானே ஆவாங்க. சும்மா வெளியே வேணா காட்டிக்கலாம், எனக்கு பயம் இல்லை நான்லாம் தாங்கிப்பேன்ட்டு. தாங்கிக்க தான் முடியுமே தவிர பயம் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆனா என்ன எனக்கு எப்படிதான் அந்த ஒரு சின்ன முள்ளு குத்துனா முள்ளு குத்துனாலே நான் கத்துவேன் வீட்டுல. கால்ல முள்ளு குத்துச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்லாம் உட்காந்து அழுது அதை பொறுமையா எடுப்பேன். இப்ப எல்லாம் அசால்ட்டா ஓரளவுக்கு லைட்டா கத்திட்டு அதை முள்ளை எடுத்து போட்டுருவேன். அப்படியே வளர்ந்து வளர்ந்து இந்த எறும்பு கடிச்சா கத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வலி கூட தாங்காம இப்ப அதை இது பண்ணும்போது எனக்கு ரொம்ப அது பெயினா இருக்க மாதிரி இருக்கு. அதுதான் உண்மை.
இதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் வேணுமா? புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சுக்காதான் விட்டு போட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இல்ல போன வீடியோலயே சொல்ல முடியல. அது இல்லாம அந்த வீடியோ வேற ஆடியோ டப்புடுன்னு வேற வந்துருச்சு. சில பேருக்கு வேற அந்த வீடியோ வந்து இப்படி எப்படி தமிழ்ல பாக்குறதுன்னு தெரியல. அதனால நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். அதனாலதான் இந்த வீடியோல நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். சரி, இப்ப வந்து நம்ம ஊசி போட்டோம். லைட்டா பெயின் இருக்கு, இன்னுமே இருக்கு. ஆனா குத்தும் போது ரொம்ப பெயின் ஆன மாதிரி இருந்துச்சு. போன தடவை கூட வலி இல்ல, ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த தடவை ரொம்ப வலிச்ச மாதிரி இருக்கு எனக்கு.
ஒவ்வொரு ஊசி ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
உம் இருக்கலாம். இல்ல எனக்கு சதை அதிகமா இருக்கங்காட்டி வலி இருக்கோ,
அப்படி இல்லை, ஒவ்வொரு ஊசி ஒவ்வொரு மாதிரி.
எனக்கு அப்படிதான் தோணுச்சு. எலும்பா இருக்கிறவங்களுக்கு குத்துனா வலிக்குமா அதெல்லாம் தெரியல. ஆனா எனக்கு ஏதோ பெயினாவே இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் எங்கே போகலாம் ஊசி கதையோடு?
நெக்ஸ்ட் வந்து ஒரு பர்சனல் விஷயமா வெளியே போறோம்.
ம் ம்
ஆமா, அந்த விஷயம் அந்த அதை போய் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போக போறோம். இப்போ வந்து நம்ம பர்சனல் ஒர்க் இருக்குன்னு சொன்னோம்ல, அதை முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டோம். சா சாப்பிட்றதுக்கு ஒரு கடைக்கு வந்தோம். அந்த கடை பேர்லாம் நாங்க சொல்ல விரும்பல. ஆனா ரொம்ப வேணாம் வேணாம்.
நான் சொல்லிடுவேன், அப்புறம் பாவம் பொழப்பு போயிடும்.
இல்ல நம்ம என்ன, நம்ம வரும்போது தான் இப்படி நடக்குதா, இல்ல அவங்களுக்கு எப்பவுமே அப்படிதானே, அதெல்லாம் நமக்கு தெரிய தெரியாது. ஸோ அதனால நாங்க கடை பேர்
நல்ல ஒரு ஃபேமஸான நான்வெஜ் கடை.
கடை அவ்வளவுதான்.
அது இது அதை சொல்கிறேன் சொல்கிறேன் நான்வெஜ் கடை கோயம்புத்தூர் சைடில் இந்த மாதிரி பேருங்க வச்சிருக்க கடை நிறைய இருக்கும். அதில் ஒரு வகையான கடை.
ஸோ எல்லா கடையும் நான் சொல்ல, இந்த ஒரு கடை தான் அப்படி இருக்காட்டிருக்கு.
ஆமாம்,
நாங்க இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட கடைலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனால அந்த கடை பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. முட்டை வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போய் கிடந்துச்சு. அதை வேற நான் வேற ஒரு வாய் வச்சுட்டு என்னால முடியல. உடனே அஸ்வின் சாப்பிட போகும்போது அப்படியே நிப்பாட்டிட்டு முட்டை அப்படியே ஸ்மெல்லு. முட்டை வந்து எல்லோ கலர்ல இல்ல, பிளாக் மாதிரி கிரே மாதிரி, ஃபுல்லாவே கிரே.
அது ஒரு பிளாக் மாதிரி இருந்துச்சு.
அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் வீடியோல எடுத்து வச்சிருக்க கிளிப்பிங்ஸ் பார்த்திருப்பீங்க.
அதை சொன்னாலுமே அவர் என்ன சொன்னாருன்னா, எடுத்து வைங்க வேற முட்டை கொண்டு வந்து தரேன் அப்படின்னு அசால்ட்டா முடிச்சிட்டாங்க.
அதை எப்படி நம்ம சாப்பிடுறது? அடுத்த முட்டையை பிரிச்சு பார்த்தாலும் அது நல்ல முட்டையான்னு தெரியாது. ஒரு தடவை அதை சாப்பிட்டு அதை வெறுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து திருப்பி நம்மளால சாப்பிடவும் முடியாது. ஸோ அதனால அப்படியே வச்சுட்டேன்.
நான் கடை பேரோட எடுத்திருக்கணும் வீடியோவை.
வேணாம்
வேணாம், எதுக்கு நாளை எப்படின்னா இன்னொருத்தர்கிட்ட இந்த தப்பு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் யோசிச்சேன் எடுத்துடலான்ட்டு.
வேணாம்.
டச் நம்ம ஒன்றும் ஃபுட் பிளாகர்ல.
அது இல்லாம ரேட்டுமே ரொம்ப அதிகம். அது எப்படி சொல்றேன்னே தெரியல. அவ்வளவுதான், அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வந்துச்சு. ரெண்டு பேருமே சாப்பிடல, ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
ஸோ நாங்கள் அதான் அதான் அதாவது நல்லா இல்லை கேவலமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறதும் நல்லா இருக்க கடையை பெருமையாக சொல்கிறதும் உண்மைதானே. நான் இந்த கடையை கேவலமாக இருக்குன்னு சொன்னேன்ல, இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா கரும்தாம்பட்டி டோல் இதெல்லாம் தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் தோட்டத்தெருவில் இருக்கும். அருமையான சாப்பாடு, அருமையாக இருக்கும். நீங்கள் நம்பி போய் சாப்பிட்லாம்.
ஆமா,
உண்மையிலேயே சொல்கிறேன், அது ஒரு நல்ல கடை.
அதெல்லாம் சொர்க்கம் மாதிரி அந்த கடையெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும் டேஸ்ட் வைஸ்.
பச்சை புளி ரசம்லாம் பிரித்து வையும்.
ஸோ அங்க போய் சாப்பிட்டு பாருங்க, தோட்டத்தோருவல் சூப்பரா இருக்கும்.
என்னோட ஃபேவரட் கடை அதுதான்.
ஃபேவரட் கடை.
அது மாதிரிதான் இதுவும் இருக்கும். இங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு அஸ்வின் சொன்னங்காட்டி தான் நாங்க போனோமே. ஆனா ரொம்ப ஆம்பியன்ஸும் சரி, ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் மாதிரியே எங்களுக்கு தெரியல, அப்படிதான் இருந்துச்சு பாக்குறதுக்கு.
நான் கேட்டேன் அவர்கிட்ட, இது ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் தானா இல்லை பாரான்னு.
அந்த மாதிரிதான் இருந்துச்சு. போர்டு மட்டும் நல்லா பெருசா கிராண்டா வச்ச மாதிரி இருக்கு, ஆனா உள்ளே பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி எப்படி ரூம் எப்படி அதெல்லாம் இல்ல, சாப்பாடு தான் மெயின். ஸோ அதை வந்து நீங்க குவாலிட்டியா கொடுங்க, நல்லா கொடுங்க. எல்லா கடைக்கும் சொல்றேன். அது வந்து பணம் கொடுத்து சாப்பிட்றோம்.
நானே அந்த காட்டு அதுதான்
ஒரு வறுவல் நானூறு ரூபா வருது, ஒரு நானூ முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபா ஒரு வறுவல் வருது.
முந்நூறுரூவா.
அதை வந்து ஏன் இவ்வளவு குவாலிட்டி கம்மியா கொடுக்குறீங்க? சில கடையில சாப்பிட்டு பாருங்க அப்பதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏதோ ஏனோ தானோ அவர் அப்படியே சொன்னாரு, முட்டை வச்சு சாப்பிட்ட உடனே ஐயோ சாரிங்க அப்படி ஏதாவது சொல்லுவாங்களோன்னு. எல்லா கடையிலுமே சொல்லுவாங்க சாரி சாரி நாங்க பாக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டை அழுகி போயிருக்கு, கெட்டு போயிருக்கு ப்ரோ, என்ன ப்ரோ அப்படின்னு நான் கேக்குறேன். அதை எடுத்து வைங்க
அப்படியா? அதை எடுத்து ஓரமாக வச்சிருங்க, வேற கொண்டு வர,
அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கழிச்சுதான் கேட்டாரு, இந்த மாதிரி வேற ஏதாவது முட்டை எட்டு வரட்டுங்களா?
வேற முட்டை வேணுமான்னு.
அதான் இன்னொரு ரெண்டு முட்டை எட்டு வந்து கம்பல் பண்ணாரு, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. ஒரு தடவை இது பண்ணிட்டோம் பிரதர், இதை திருப்பி நம்ம சாப்பிடவே மனசு இருக்காது, அதான் சொல்லிட்டு வந்தோம். சிலர் சாப்பிடும் போது அவங்க எப்படி நிறைய பேருக்கு சமைக்கிறங்காட்டி கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கதான் செய்யும். நம்ம வந்து பார்த்து இந்த முட்டையெல்லாம் வந்து ஸ்மெல் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க.
அதுவும் இல்லாம நிறைய தடவை வந்து எக் பப்ஸ்ல எல்லாம் இந்த மாதிரி நடக்கும். முட்டை வந்து பழைய முட்டையா இருக்கும், அதை சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. எனக்கு இப்ப என் வாயத்துக்குள்ள ஒரு ஒரு வாய் போயிருச்சுன்னு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. பாப்போம். ஸோ வந்து நம்ம ஊசி இப்ப கொஞ்சம் பெயின் பரவாயில்ல, ஊசி போட்ட பெயின் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லையா? பரவாயில்ல, அப்புறம் என்ன,
ஆனா வலி இருந்துகிட்டே இருக்கு, சுளு சுளுன்னு உள்ள சுள்ளு சுளுன்ட்டே இருக்கு, தொட்டா வலிக்கும். எனக்கு போன தடவை தடுப்பூசி போட்டு ரெண்டு மூணு நாள் சைட்ல படுக்கவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லா வலி, ரத்தம் கட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை தேய்ச்சி விடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து கொஞ்ச நாள் ரெண்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஐஸ் கட்டி வைக்கலாம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு ஒத்தரம் வச்சுக்கோங்க, ஒத்தரம் வச்சுக்கோங்க.
ஆனா அந்த வலியில நம்மள தொடவே விட மாட்டோம், சும்மா டச் பண்ணவே விட மாட்டோம். அப்படிங்கிறப்போ என்னால எதுவுமே பண்ணாம அப்படியே இருந்துட்டே ஒரு ரெண்டு மூணு நாள்ல அதுவே சரியாயிடுச்சு, ஒரு மூணு நாள்ல. ஸோ இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்ல, அப்பத்துக்கு இப்போ பரவாயில்ல. இப்போ வந்து இன்னொரு வேலையா போயிட்டு இருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே அஸ்வின் சார்ல பார்ப்பீங்க, ஏன்னா அதுலதான் வந்து நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்திருக்கோம் அந்த vlog-அ. ஸோ அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல. இன்னைக்கு வந்து அந்த vlog முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
எஸ்,
என்னங்கிறது வந்து அஸ்வின் சார் சேனல்ல பாருங்க.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு வளகாப்புக்கு? குத்து மதிப்பா சொல்றேன், டேட்டு தெரியும், டேட்டு சொல்லாதனால குத்து மதிப்பா சொல்றேன்.
வளகாப்புக்கு ஒரு மாசம் இருக்கு. கரெக்டா ஒரு மாசம்.
கரெக்டா ஒரு மாசம்.
ம் கரெக்டா ஒரு மாசம் இருக்கு.
ம் ஆமா
டேட் வந்து அஸ்வின் சார் தான் ரிவீல் பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ நிறைய பேர் அந்த க இது இதுலயே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், போன தடுப்பூசி பிளாக்லயே வந்து நிறைய பேர் இந்த சீன் போடுற சீன் போடுற சீன் போடுற இதவே சொல்லிட்டு இருந்தாங்க ஷார்ட்ஸ்ல பாத்துட்டு.
பிடிச்சிருந்துச்சு.
ஸோ அதுக்காக தான் மெயினா இந்த வீடியோ எடுத்து அதை பத்தி பேசணும்னு தான் எடுத்தது. ஆனா அதை பத்தி பேசவே இல்லை பாருங்க. அது எப்படி சொல்ல, சீன் போடுறேன்னா இந்த வழியில சீன் போடுறதுலாம் ஒரு சீனே கிடையாது. நம்ம ஒரு ஒரு இது வாங்கிட்டோம், அதை வாங்கிட்டோம், அதை வாங்கிட்டோம் அப்படி சொன்னா கூட சீன் போடுறேன்னு ஒத்துக்கலாம். வழியில கத்துறதும் ஐயோ வலிக்குது அப்படிங்கிறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் சீனுங்கிறது சம்பந்தமே இல்லை. அதான் உண்மை. ஏதோ பொருள் வாங்கிட்டோம் நம்ம வந்து நல்லா இருக்கோம்,
அது அவங்களுக்கு ஒரு மாதிரி அப்படி இல்லை சாரு, யா எப்படி சொல்றது, சீனுன்னு ஒருத்தரை பார்த்து ஏன் சொல்றோம்னா, அவன் பண்றதை பார்த்தா நமக்கு ஏதாவது திடீர்னு வயிறு எரியும், ஏதாவது ஒரு மாதிரி காண்டாகும், அதனால சீனுன்னு சொல்லி திட்டுவோம். அதே மாதிரி நீ நீ வழியில கத்துறதை பார்த்தா யாருக்கோ ஒருத்தருக்கு அப்படியே வயிறு எரியுது போல, அதனால அவங்க சீனுன்னு நம்ம திட்டுறாங்க.
வழியில கத்துறது எதுதான் வயிறு எரியுது? நம்ம ஒரு வீடு கட்டிட்டோம் அப்படின்னா வயிறு எரிஞ்சா ஓகேங்களா, வழியில கத்துறதுக்கெல்லாம் வயிறு எரியுது அப்படின்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏதோ ஒரு சீன். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் எப்படி சொல்றது, அவங்க வலி தாங்குறாங்க.
உன்னையெல்லாம் பார்த்தாலே திட்டணும்னு தோணும் எல்லாருக்கும், அந்த மாதிரியான ஃபேஸ் கட்டு போல உனக்கு.
ஏன் அப்படின்னு பார்த்தா நேர்ல பாக்குறவங்களே எத்தனை பேர் நல்லா பேசுறாங்க,
நேர்ல பாக்குறவங்க எல்லாம் நல்லா தான் பேசுவாங்க, ஃபேக் ஐடியில வந்தா மட்டும்தான் திட்டுவாங்க.
நல்லா பேசுறாங்க. இல்ல கமெண்ட்ஸுமே நிறைய பேரு நல்லா தான் பேசுறாங்க. அதனாலதான் நான் சொல்றேன்,
அதான்டி நேர்ல வந்தாங்கன்னா எல்லாருமே நல்லா தான் பேசுவாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க.
நான் பேசுறத பார்த்து நல்லா பேசுறீங்களான்னு தெரியல.
அதுவும்
ஆனா நேர்ல நான் யா எல்லாத்துட்டையுமே நான் நல்லா பேசுவேன். அஸ்வின் கூட பேசுவானான்னு தெரியாது, ஆனா நான் எல்லார்ட்டையும் பேசுவேன்.
நான் அதை தான் சொல்றேன், நான் நேர்ல பார்த்தா யார்ட்டையும் பேச மாட்டேன், எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க.
உம்
போன்ல அந்த பேச்சு பேசுறீங்க, நேர்ல ஏன் பேசவே மாட்டீங்கன்னா?
ஆனா நான் அப்படி இல்ல, ஈஸியா மிங்கிள் ஆயிருவேன் எல்லாரு கூடயும், நல்லா ஈஸியா பேசிடுவேன்.
நான் போன்ல மூஞ்சி தெரியாது, கலாய்க்கிறது தெரியாது, திருப்பி யாரும் பேச மாட்டாங்க, இந்த இது நம்பர் சல சலன்னு பேசிட்டே இருப்பேன்.
அந்த மாதிரி எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நீ வந்து நல்ல ஜாலி கேரக்டர், ஜாலி கேரக்டர்.
நானும் ஜாலி கேரக்டர் தான், பேசுறது மட்டும்தான் யார்ட்டையும் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு பேச மாட்டேன். அதுவும் அதுவும் லேடிஸ் தான் டக்குன்னு பேச மாட்டேன்,
ஆனா நான் வந்து எல்லார்ட்டையும் பேசுவேன், நல்லா ஜாலியா பேசுவேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறத கம்மி பண்ணிக்கிட்டேன். நான் வந்து ரொம்ப பேசுவேன், இந்த எப்படி சொல்றது, பேசிக்கிட்டே இருப்பேன் லூசுத்தனமா.
பேசிக்கிட்டே இருப்பா. அதாவது அதாங்கிறதுல அவ
இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் அஸ்வின் திட்டி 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 நான் மோஸ்ட்லி பேசுறத கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டே வந்துட்டேன்.
அட ரோட்ல யாராவது சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசினா போதும், அவங்க கிட்ட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு, அதுவும் அந்த வயசான ஐயா தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்கன்னா அவங்க கூட உட்காந்து ஜாலியா பேசிட்டு அவங்க கிட்ட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அவங்க நம்ம வீட்டுக்கே வர அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருவா இவ பேசினா.
ஃபர்ஸ்ட்டுக்கும் இப்ப நான் எவ்வளவு மாறிட்டேன். ஒரு தடவை ட்ரெயின் எல்லாம் போய் சின்ன சின்ன பிள்ளையிலேயே ட்ரெயின்ல எல்லாம் போய் நம்பர் எல்லாம் கொடுத்து எல்லாம் கூப்பிட்டு, சாரு ஷர்மிளா வீட்டுக்கு வந்துட்டாங்களா, ஷர்மிளா வீட்டுக்கு வந்துட்டாங்களா எல்லாம் கேட்டாங்க. எங்க அப்பா எது யாரை கேட்டு நம்பர் கொடுத்து வந்த அப்படி இப்படின்னு கத்திட்டு இருந்துச்சுல. காலேஜ் பசங்க, நான் என்ன ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த் படிப்பேன்னு வைங்களேன், அவ்வளவு கூட படிக்க மாட்டேன், சின்ன பொண்ணு. எல்லாரும் இந்த கொஞ்சுவாங்கல்ல, கொஞ்சிட்டு அவங்க எனக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்தாங்க. அதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து இவங்க அப்பெல்லாம் சரியான திட்டு திட்டுவாங்க, யாரை கேட்டாலும் நம்பர் கொடுத்துருவேன் அப்படி இப்படின்ட்டு. அது நல்லா இருக்கு. அப்ப அப்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப தெரியுது இது ஒரு பெரிய முட்டாள்தனம். இப்ப நான் நிறைய பேர்த்த பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், இவங்க இன்னும் அப்படியே இருக்காங்க அஸ்வின், அவங்க இன்னும் இப்படியே இருக்காங்க, மாறணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு மாறிட்டேன்.
இப்பவே தெரியும் இவ்வளவு நேரம் கேனத்தனமா அவ பாட்டு தனியா பேசிக்கிட்டு இருக்கும்போது
ஃபர்ஸ்ட்டுக்கு பரவாயில்ல தானே. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்?
கேவலமா இருந்தா.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப மோசமா இருந்தேன், இப்ப பரவாயில்ல. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்
உங்கள் கையில். ஒரே நிமிஷம், அடுத்து என்ன வீடியோ சாருஸ் லைஃப் ஸ்டைல்ல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
எப்படி இருந்தாலும் அடுத்த மாசத்துல வந்துடும்.